அத்தை, நம்ம ட்ரிப் போறோம், மாஸ் பண்றோம்.
வைபுல வைபுல வைபுல.
மலையில நம்ம கால் படாத இடமே இருக்க கூடாது அத்தை. ஏ
ஏ ட்ரிப்
ஸ்டார்ட்.
இரண்டாம் கொண்ட ஊசி வளைவு. நல்லா பண்ண மாசு போ. ரெண்டாவது கொண்ட ஊசி தான் வந்திருக்கும். அதுக்குள்ள 3 தடவை வாந்தி. புல்ஷெட்.
கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் எங்க மாமியாரை கழட்டி விட்டு நான் டூருக்கு வந்திருக்கேன். ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி வீட்டுக்காரர் கூட டூருக்கு போகணும்னு ஆசைப்படுவோம். அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குன்னே மாமியாருங்க ஏறி உக்காந்துன்னு வந்துருங்க. இந்த டைம் அது மாதிரி நடக்கல கைஸ். மூக்கு வேர்த்துருச்சு கைஸ். உடனே வீடியோ கால். ஹலோ, சொல்லுங்க அத்தை.
என்னம்மா திவ்யா, ஒரு ஃபோன் கூட பண்ணல?
அப்படிலாம் இல்ல அத்தை, இப்போதான் வந்தோமா, அதான் ஃபோன் பண்ண மறந்துட்டேன் அத்தை.
என் புள்ள காசெல்லாம் கரைச்சிடாத.
ஹலோ இங்க இல்
சிக்னல் வரலையா? கம்மல் ஆடுது புடி. இதெல்லாம் என்கிட்ட ட்ரை பண்ணாத, நான் உன் மாமியாரு.
சரிங்க அத்தை, நான் வச்சிடுறேன்.
இவளை இப்படியே விட்டா சரி வராது, வரண்டி.
நிம்மதியா விட மாட்டல?
விடமாட்டான். உள்ள போலாமா?
வராதன்னு சொன்னா ஊருக்கே போயிடுவியா?
பக்கத்து ரூமை புக் பண்ணி உன்னை டார்ச்சர் பண்ணுவேன்.
சரி வா.
வந்துட்டேன். என்னம்மா திவ்யா, எங்க என் புள்ள?
ஜிம்முக்கு போயிருக்காரு அத்தை.
ஒர்க் அவுட் பண்ணவா?
இல்ல, போட்டோ எடுக்க. ஏய், மாமியார் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டு வந்துதுரி. இவ்ளோ பெரிய ரெசார்ட்ல கூட நான் இருக்கிற இடம் அக்யூரேட்டா தெரியுதுரி. அதுகிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குடி.
ஓ, இங்கதான் இருக்கியா? இதோ வரண்டி. இந்த வழியா இந்த வழியா? இல்ல, இந்த வழி.
ஹலோ தம்பி, நீ பண்ணி கொடுத்த ட்ராக்கிங் டிவைஸு சூப்பராக இருக்குதுப்பா. உடனே ஒரு 10,000 டிவைஸு செஞ்சு எல்லா மாமியாருக்கும் அனுப்பு. இந்த மருமக வாளுங்களெல்லாம் ஒட்ட நறுக்கணும்.
ட்ராக்கிங் டிவைஸா?
மேடம், இங்கே ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? அந்த பக்கம் மட்டும் போயிடாதீங்க, காட்டு பன்னிலாம் இருக்கும்.
இதோ வந்துட்டண்டி கிட்ட.
இன்னைக்கு உன்னை காட்டு பண்ணிக்கிட்ட கடி வாங்க விடுறேன்டி.
ஓ, இது உள்ளதான் இருக்கியா? தோ வரேன். ஐ, பலாப்பழம். ஐயா காப்பாத்துங்க.
அத்தை, காட்டு பண்ணி கூட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அத்தை, நம்ம இன்னைக்கு இந்த பங்களால தான் தங்க போறோம்.
வாவ்,
இன்னைக்கு இருக்கு உனக்கு. அத்தை, உங்களுக்கு இந்த பெட் வேணுமா அந்த பெட் வேணுமா?
அந்த பெட்டு.
ஆ சரிங்க அத்தை.
இல்ல இல்ல, இந்த பெட்.
சரிங்க அத்தை.
என்கிட்ட சொல்லாம எங்கேயும் வெளில கிள்ள போயிடாத.
ஏன் அத்தை பயமா இருக்கா?
பயமா எனக்கா? நான்லாம் பயத்துக்கே பயம் காமிச்சு விட்டுருவேன்.
ஓ, குட் நைட் அத்தை.
குட் நைட்மா. அம்மா, இந்த கதவு என்னம்மா தானாவே மூடுது? எங்க போனா இவ? என்ன கரண்ட் எல்லாம் போயிடுச்சு. மா திவ்யா, எங்கம்மா இருக்க? மா இங்கதான் இருக்கியா? உன்னை எங்கெங்கெல்லாம் தேடுறதுமா?
என்ன அத்தை?
என்னம்மா ஒரு மாதிரி பேசுற?
போக போக புரியும் அத்தை.
மாமா எனக்கு தூக்கமா வருதுமா, வாமா போலாம்.
நீங்க போங்க அத்தை, நான் வரேன்.
வந்துடணும். சரி சரி, நான் போறேன். தனியா உக்காந்துன்னு இந்த நேரத்துல என்னதான் பண்ணுவாளோ தெரியல.
மாமா, எனக்கு முன்னாடி நீ இங்க எப்படி வந்த?
ஐயோ அத்தை, நான் பாத்ரூம் தான் போயிருந்தேன்.
அப்ப அங்க இருந்தியே.
ஐயோ அத்தை, நான் எங்க போக போறேன்? ஒழுங்கா தூங்குங்க.
அம்மா, இங்க பார்த்தம்மா.
அத்தை, நம்ம அங்கதான் அத்தை ஸ்டே பண்ண போறோம் இன்னைக்கு.
இதெல்லாம் கண்டுபிடிச்சி எப்படிதான் கூட்டுக்குன்னு வரியோ தெரியலம்மா.
ஐயோமா.
மாமா மாமா, நான் தாம்மா.
ஐயோ அத்தை, நீங்களா? பயந்தே போயிட்டேன் அத்தை.
அவன் எங்கம்மா?
அவர் ஏதோ ட்ரக்கிங் போயிருக்காரு அத்தை.
நீ போகலையாம்மா?
ட்ரக்கிங்னா என்ன அத்தை?
பாட்டு பாடிக்கின்னு ஜாலியா போவாங்களே, அதான்.
அப்ப ஜாலியா தான் இருக்குமா அத்தை? அப்ப நானும் போயிட்டு வரேன் அத்தை.
ஆ ஆ.
இங்க பாரு, இதுலதான் போனோம்.
இதுலயா? இதுல எப்படி பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா போறது?
ட்ரெக்கிங்னா அதான். வா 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 வா. பார்த்து பார்த்து பார்த்து.
ஐயோ அம்மா, காலை வலிக்குதே, நான் போகாமலே இருந்திருப்பேனே. அம்மாடியோ. யாரெல்லாம் இந்த லொகேஷன் வந்திருக்கீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கிட்டதான் நினைச்சு மாமியாரும் கூட்டு வந்தோம். ஆனா இவ்ளோ தூரமா இருக்கு, அதனால அவங்க கீழே உக்காந்துட்டாங்க.
வயநாடு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்பாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க.
I am great escape. ஐயோ.
வாங்க அத்தை, பாம்பு பிடிக்கலாம். சீக்கிரம் பாம்பு எடுத்துட்டு வாங்க.
பாம்பு எடுத்துருவாங்க,
மேட்டுப்பாளையம் டு குன்னூர் போற வழியில ஒரு சூப்பரான ஸ்பாட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. குக்கிலேண்ட் போலாமா?
இது ஒரு பக்காவான ஸ்பாட். நீங்க பேர்ட்ஸ் மட்டும் டச் பண்ணி பார்க்காம பைத்தான் ஸ்னேக்கை கூட நீங்க டச் பண்ணி பார்க்கலாம். இங்க பாக்கெட் மங்கி கூட இருக்கு. 1 2 பேர்ட்ஸ் இல்ல, எக்கச்சக்கமான foreign and other country birds கூட இருக்கு. நீங்க பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணும்போது எல்லா பேர்ட்ஸுமே வந்து உக்காந்துரும். அதோட எக்ஸ்பீரியன்ஸே வேற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண ஒரு சூப்பரான ஸ்பாட். கண்டிப்பா மிஸ் பண்ணாம மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வழியில லொக்கேட்டா இருக்கு குக்கி லேண்டை விசிட் பண்ணி பாருங்க.